ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சுவையான கொள்ளு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 4 ஸ்பூன் கொள்ளு எடுத்துக்கலாம். பேன் ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செவக்க வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதை ஆறுனதும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே 5-6 பூண்டு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஹாஃப் தக்காளி, ஒரு பச்சை மிளகா சேர்த்து அது கூடவே அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு புளி ஊற வச்சு அந்த தண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். அது கூடவே ஹாஃப் தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா கையில் கரைச்சி வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்ததை எடுத்து இது கூடவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரசம் ஒரு கொதி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப ரசம் கொதிச்சா நல்லா இருக்காது. இந்த ரசம் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Good Vibes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. Thank you.